வாங்க sambaa அரிசி பால் கொழுக்கட்டை பண்ணலாம். அதுக்கு 3/4 டம்ளர் நான் வந்து எடுத்துருக்கிறேன். எனக்கு புட்டு மாவுலேருந்து தான் நான் வந்து இது பண்ணுறேன். நீங்கள் உங்கள் மாவு இருந்துச்சு நீங்கள் மாவில் பண்ணுங்கள். நான் புட்டு மாவில் அது வந்து ரவை மாதிரி இருக்குமா, அதனால் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு 3/4 டம்ளர் மாவுக்கு கரெக்டாக 1 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் 1 டம்ளர் மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைங்க. ஃபஸ்ட்டு 1 டம்ளர் தண்ணி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பொறுமையாக அதை வந்து கிண்டி நல்லா வந்து உருட்டை வருதான்னு பார்த்து அந்த அளவுக்கு நான் கரெக்டாக பதம் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் 3/4 டம்ளர் மாவுக்கு 1 டம்ளர் கரெக்டாக இருந்தது. இப்போ உருட்டை வருது, கரெக்டாக இருக்குது. இனி வந்து இதில் வந்து ஒரு சின்ன குட்டி சில்லு தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதிலிருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் தேங்காய் வேணுன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனே தாராளமாக போதும். திரும்ப இதையே கலக்கி இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. குட்டி குட்டி பாலாக உருட்டை விட்டு பிடிச்சி வச்சுருங்க. வீட்டிலே நீங்கள் வந்து மாவு இருக்குது, ஒயிட் ரைஸ் இருக்குது, இல்லைன்னா sambaa மாவு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வீட்டிலே நம்ம வந்து கழுவி காய வச்சு திரித்து வறுத்து வச்சுருப்போம்ல, அதிலே பண்ணுங்கள். எனக்கு அது இல்லாதனால நான் வந்து கடையில் வாங்கின அந்த புட்டு மாவை வந்து பவுட்ரு பண்ணி பண்ணேன். இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு கொஞ்சமாகவும் இந்த மாதிரி விட்டு வச்சுருங்க. இதை கரைச்சி கடைசியில் நம்ம ஊற்றணும். இந்த கொழுக்கட்டை வெந்த பிறகு இதை ஊற்றணும். இப்போ கொஞ்சமாக இந்த அளவு கொஞ்சமாக வெல்லம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம கொதிக்க வச்சு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ 1 டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ இந்த கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதை தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு தான் நீங்கள் வந்து கொழுக்கட்டையை போடணும். இந்த பாகு சைடில் கொதிச்சிட்ருக்கு, பாலும் கொதிச்சிட்ருக்கு, எல்லாம் ஒரே நேரத்தில் ரெடி ஆகுறாங்க. இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இப்போ வந்து கொழுக்கட்டையை நம்ம போட்டுடலாம். பாகு ரெடி ஆயாச்சு. நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிடலாம். தண்ணி கொதித்த பிறகு நீங்கள் வந்து கொழுக்கட்டையை போடணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னால் போடக்கூடாது. இது போட்டுட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். பக்கத்தில் நின்னே பார்க்கணும். ஏன்னா அது அடி பிடிக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் வந்து பக்கத்தில் நின்று கிண்டி கிண்டி விட்டு இதை நீங்கள் வந்து வேக வைக்கணும். 2 நிமிஷம் 1 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ வெந்துட்டு சீக்கிரமே வெந்துட்டு இந்த மாவு குத்தி பார்த்தேன், நல்லா வெந்துட்டு. இப்போ அந்த கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை ஊற்றிட்டு திரும்பியும் கொதிக்க வச்சிடலாம். திரும்பியும் கொஞ்சம் வேக விட்டுடலாம் இந்த பச்சை மாவு ஊற்றுனதுனால.
இப்போ நல்லா வெந்துட்டு, எல்லாமே நல்லா வெந்துட்டு, எல்லாமே ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆகும். அப்புறம் நம்ம பாகு ஊற்றிடலாம். பாகு ஃபுல்லாகவே ஊற்றிடலாம். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு போட்டு பண்ணும்போது எல்லாமே அளவு கூடும்போது உங்களுக்கு இப்போ ஒரு சப்போஸ் பத்தலைன்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் கூட ஊற்றிட்டிங்கன்னா குறைக்க முடியாது. அதனால் வந்து குறையா ஊற்றி ஊற்றி பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஏலக்காய் இடித்து போட்டுடலாம். ஒரு ஏலக்காய் இல்லை 2 ஏலக்காய் இடித்து போடுங்க. பவுட்ரு இருந்தால் பவுட்ரு போடுங்க, சூப்பராக இருக்கும். அந்த ஒயிட் அரிசி கரைச்சி ஊற்றும்போது நல்லா குளு குளுன்னு வரும். ஆனால் இந்த ரெட் ரைஸ் வந்து அரிசி வந்து ரொம்ப குளு குளுன்னு வரல, நல்லா இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. அது ஆற ஆற இன்னும் ரொம்ப கட்டியாகும். ஆனால் இது ஆறுனா கூட ரொம்ப கட்டியாகலை. அந்த ஒயிட் ரைஸ் வந்து அரிசி பவுடரில் பண்ணும்போது ரொம்ப கட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிடலாம். பால் ஊற்றிட்டு இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்பி கொதிக்க விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம ஒரு துளி சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதுதான் உங்களை வந்து அந்த இனிப்பையும் வந்து அழகாக கூட்டி காட்டும். அப்புறம் டேஸ்ட்டையும் உங்களுக்கு வந்து கூட்டி காட்டும். இதுதான் வந்து அந்த கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ஒரு துளி வந்து போடணும். வேறு எதுலேயும் நம்ம உப்பு போடலை, மாவுலலாம் உப்பு போடலை. அதனால் இந்த ஒரு துளி கண்டிப்பாக போடணும். சூப்பராக வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நான் முன்னாடிலாம் வந்து பால் கொழுக்கட்டை சாப்பிடவே மாட்டேன். எனக்கு வந்து ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. இந்த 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 இது எனக்கு தெரிஞ்ச பிறகு நான் இதை அடிக்கடி கொழுக்கட்டை பண்ணுவேன். ஏன்னா இந்த டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாயாசம் மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வரும். ஏன்னா அந்த ஏலக்காய், அந்த பால், இந்த நாட்டு சக்கரைலாம் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். இது மாதிரி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். தொடர்ந்து எனக்கு என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care. எல்லோருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாய்.